Hi friends, welcome to AK Trading. இப்போ நம்ம banknifty பார்க்க போகிறோம். banknifty நாளைக்கு எக்ஸ்பிரி, மந்த்லி எக்ஸ்பிரி வேறு. மார்க்கெட் ஒன்றும் மூமெண்ட்டே இல்லை, ரொம்ப சைலண்ட்டாக, அதாவது வால்டைல் போட்டு சாவடிக்கிறான். நம்ம பையர்ஸ்க்கு ஏற்ற மார்க்கெட் இது இல்லை. ஸோ நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு பார்ப்போம். மார்க்கெட் ஓப்பன் வந்து 48,299, ஹை வந்து 48,302, லோ வந்து 47,899. கரண்ட்லி மார்க்கெட் க்ளோஸ் வச்சுருக்குது 47,970. லோலேருந்து ஒரு 100 பாயிண்ட் அப்படி தான் க்ளோஸ் வச்சுருக்கு. ஓப்பனுக்கு கீழே தான் க்ளோஸ் வச்சுருக்கு. ஸோ நேற்று அதே மாதிரி தான் வச்சுச்சு. காலையில் ஒரு கேப் அப் ஓப்பன் கொடுத்தான். அதே மாதிரி தான் இன்றைக்கும் இருக்கும், நாளைக்கும் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். ஸோ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஓகே, நமக்கு நியர்பை ஸ்ட்ரைக்காக இருக்கிறது அதே 47,900 தான். 47,900 கால் ஆப்ஷன்ஸ் 195, புட் ஆப்ஷன்ஸ் 134. டோட்டலாக ஒரு 329 பாயிண்ட் ரேலி இருக்க மாதிரி தெரியுது. அதன்படி பார்க்க போனால் நமக்கு ரெசிஸ்டன்ஸ் 1ஆக இருக்க போகிறது 48,095, ரெசிஸ்டன்ஸ் 2ஆக இருக்க போகிறது 48,229. இப்போ சப்போர்ட் பார்த்தீங்கன்னா 47,766, சப்போர்ட் 2 பார்த்தீங்கன்னா 47,571. இது ரெண்டுக்கும் மிட் பாயிண்ட்டாக நமக்கு எது வருதுன்னா 47,930. ஸோ நம்ம ப்ரிடிக்ஷன் படி 47,930க்கு மேலே மார்க்கெட் சஸ்டைன் ஆனால் என்ட்ரி டு கால் ஆப்ஷன்ஸ், அதுக்கு கீழே மார்க்கெட் சஸ்டைன் ஆனால் என்ட்ரி டு புட் ஆப்ஷன்ஸ். இதில் இன்னொன்று என்னன்னு பார்க்கணுன்னா மார்க்கெட் ஓப்பன் தான் முக்கியமாக பார்க்கணும். எந்த இடத்துல ஓப்பன் ஆகுது, ஓப்பனுக்கு மேலே நிலைபெறுதா இல்லை ஓப்பனுக்கு கீழே நிலைபெறுதா, அதுதான் மெயின் பாயிண்ட். அதுக்கப்புறம் தான் நான் பாக்கி எல்லா கால்குலேஷனும். ஓப்பனுக்கு மேலே நின்னா அதுக்கு எப்படி மூவ் ஆகுதுன்னு பார்க்கணும், ஓப்பனுக்கு கீழே நின்னா எப்படி மூவ் ஆகுதுன்னு பார்க்கணும். ஸோ அது மாதிரி பார்த்து ட்ரேட் எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம டிஸ்கிரிப்ஷனில் Telegram லிங்க் இருக்குது, அதை பயன்படுத்தி நம்ம குரூப்பில் Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மார்க்கெட் லைவில் அப்டேட் ஆகும், கால்ஸ் அப்டேட் ஆகும். அதை பார்த்து நீங்கள் கால்ஸ் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.